ஒரு நபர் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டால், முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டால் அவர் அரசு வேலைக்கு போக முடியுமா? ஒரு நபர் மீது குற்றம் சுமத்தப்பட்டு எஃப்ஐஆர் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்படும் பட்சத்தில் அந்த வழக்கினை பொறுத்தவரையில் அவர் விடுதலையாகும் வரை அவர் ஒரு அரசு வேலைக்கு தகுதியற்றவர் அப்படின்னு சட்டம் சொல்கிறது. அந்த நபர் தன் மீது சுமத்தப்பட்ட குற்றத்தினை சரியாக நிரூபித்து அதில் அவர் விடுதலையாகி வரும் பொழுது முக்கியமாக கருத வேண்டியது என்னென்னால், ஹானரபிள் அக்யூட்டல், ஹாஸ்டைலில் அவர் வெளியில் வந்துடக்கூடாது. சாட்சிகள் முறையாக விசாரணை செய்யப்பட்டு அந்த விசாரணையின் அடிப்படையில் அவர் ஹானரபிள் அக்யூட்டல் வாங்கியிருந்தால் அவர் ஃப்யூச்சரில் அரசு வேலைக்கு செல்வதற்கு வழிவகை உண்டு. நன்றி.